இலவசம் கொடுக்கிறது இது கொடுக்கறதுங்கிறது ஒரு தரமான பேருந்து இருக்கா இலவச இலவசமா நீங்க பேருந்து பயணிக்கலாங்கிறீங்க அது பேருந்தா அதுல நீங்களும் உங்க குடும்பமும் போவீங்களா கேள்விக்கு பதில் சொல்லுங்க பேருந்தா அது நீங்க பாக்குறது இல்லையா பாதி பக்கம் பேந்துக்கிட்டு போறது முன்னாடி இது இல்லாம இங்க இல்லாம போய்கிட்டு இருக்கும்போதே பேருந்து இதெல்லாம் பாக்குறீங்களா அது பேருந்தா அது காயிலங்கடையில் இருக்க பழைய இருபாரு யாரு கேட்டது உங்களுக்கு வந்து இலவச பேருந்து கேட்டது இலவச போறதுக்கு என்ன மரியாதை குடுத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா மகளிர்லாம் சொல்லலயா வர நின்னு வாரன்னு சொன்னதெல்லாம் கேட்டது இல்லையா இதெல்லாம் ஒரு நலத்திட்டம்னு சொல்ல வரீங்களா வீடு ஏற்கனவே அம்மா வந்தா அம்மா வீடு ஐயா வந்தா ஐயா வீடுன்னு கட்டி கொடுத்துருந்தான் இருந்தீங்க அந்த வீட்டில் நீங்க குடியிருப்பீங்களா உங்க பிள்ளைகள் யாராவது இருப்பாங்களா அது வீடா கோழிக்கூடா கொஞ்சம் பெரிய கோழிக்கூட புதுசாயுங்க ஆக்கப்புறமா சொல்ல சொல்லுங்க இலவச பேருந்து தரமான பேருந்து வருது நானே கட்டணம் எடுத்துக்கிட்டு பயணிக்கிற வசதி எனக்கு தர சொல்லுங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கூட இல்ல மாசம் இருபதாயிரம் ஈட்டிக் கொள்ளக்கூடிய வேலை வாய்ப்பை என் தாய்மார்களுக்கு கொடுக்க சொல்லுங்க